அண்ணா ஓ நான் அண்ணா தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்தர் காடு வெட்டி சீரை ஒதுக்கி வேடரெல்லாம் கந்தவாடி வேலவானை வானதில் எண்ணி.
ஆ செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்தர் காடு வெட்டி சீரை ஒதுக்கி வேடரெல்லாம் கந்தவாடி வேலவானை வானதில் எண்ணி.
செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்தர் கள்ளகத்திலே தீனையை தான் விதைக்க கந்தர்களால் ஓதுதைத்து மானம் காளித்தார்.
செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்தர் சொல்லறியோர் நல்லதீனம்மா சுக்லாவாரஞ்சோமானுச்சம்மானோ நொச்சம்மானோ நேரம்மா.
ஆ செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்தர் வரகரியோ செந்தினையை தான் விதைக்கம் மாலை வாரி பெய்து நல்ல மூளைக்க கண்டார்.
ஆ செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்தர் பயிர் வளர்ந்தும் மணி பீடித்து நிற்கின்றதோர் வண்டி நாரி மான்மயில்கள் அழிக்க கண்டார்.
செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்தர் பாய்ச்சலுடன் புலி அடிக்க வீச்சருவா பாராபூணம் திணையறுக்க கரு கருவா.
செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்தர் கூச்சலுடன் அன்னங்களை விரட்டி விட்டு குன்று கடந்தே குறவர் பாதியை நாடி.
ஆ செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆ செய்தர் தன்னண்ணாம் தானே நான் அண்ணா ஓ நான் அண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆ செய்தார் அண்ணண்ணாம் நானே நன்னா தன நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆ தாம் செய் தகதிகதோம் திகதிகதை தாதா தைய தைய ததிகிடத்தை.
தகதிகதோம் திகதிகதை தாதாதைய தரியத்தோம் தை நான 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 நான
செய்தார் தனநானே நானே தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் திருவளரும் நங்கை மோகினி நாங்கள் சொல்லும் தேதி செவி கொடுத்து நீயும் கேளமா.
நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் நறுமரணி எங்கள் அன்னையே நாங்கள் சொல்லும் தேதி செவி கொடுத்து நீயும் கேளமா.
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் மான்மறைகள் வந்திருக்காமல் போட்டு தாக்கும் மாதுவள்ளியை அனுப்ப வேண்டுமே.
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் என்று சொன்ன மக்களே கேளு எனது அருமை மக்களே நம்ம வள்ளியை அனுப்பலாகுமா?
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் நாயும் நரியும் வாழும் வனமடா எனது அருமை மக்களே நம்ம வள்ளியை அனுப்பலாகுமா?
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் கரடி புலி வாழும் வனமடா எனது அருமை மக்களை கன்னி வள்ளியை அனுப்பலாகுமா?
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் பங்கம் ஒன்றும் வந்திடாமலே நம்ம வள்ளியை பாதுகாத்து நாங்கள் வருகிறோம்.
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் பக்கம்பாடி கோயிலுக்கெல்லாம் எனது அருமை மக்களை பாங்காய் விளக்கேற்றி பெற்றேன்டா.
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் தூரந்தொலை கோயிலுக்கெல்லாம் எனது அருமை மக்களை தூண்டாய் விளக்கேற்றி பெற்றேன்டா.
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் பெருந்தவம் நான் இருந்து பெற்றேன்டா எனது அருமை மக்களை பிள்ளை வள்ளியை அனுப்பலாகுமா?
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் வள்ளி போக தென்றலாகவே திணை போனத்தில் அம்பு வரும் என்ன செய்குவோம்?
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் பச்சை கிளிகள் அச்சம் வருகிறது எனது அருமை மக்களை பால்வனத்தில் கதிர்கள் கொய்யுது.
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
செய்தார் தனன நான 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 நான.
செய்தார் தன நான நானே நானநாம் தன நான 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 நானே நானநாம்.
ஜெய்.
தகதிகதோம் திகதிகதை தாதாதைய தைய ததிகிடத்தை.
தானன்னாம் தானே நானே நானண்ணா.
செய்தார் தன்னானே நானே நானே நானநாம் நானே நானே நானநாம். ஓ நானநாம் நானே நானே நானண்ணா.
சை சை மனதுக்கே சைந்தவனாம் வடிவேல் குமரனை மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே.
அப்படியே
எனதம்மணி மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே.
செய்தார் தன்னானே
நானே நானே நானாம் நானே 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 நாம் ஓதானே நானே நானே நானே.
ஹே
சை சை குயில் மயில்கள் கூவும் இடம் குமரேசன் கோபுரம் கோடி புஷ்பம் பொன்னால் சிகரமே.
ஏய்
எனதம்மம்மா கோடி புஷ்பம் பொன்னால் சிகரமே.
செய்தா தன்னானே நானே நானே நானாம் நானே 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 நாம் ஓதானே நானே நானே நானே.
ஹே
சை செம்மையிலேறும் முருகேசன் வரிசை மணவாளனை மங்கையணி மணந்து கொள்ளம்மா.
ஏய்
எனதம்மம்மா மங்கையணி மணந்து கொள்ளம்மா.
செய்தா தன்னானே நானே நானே நானாம் நானே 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 நாம் ஓதானே நானே நானே நானே.
ஹே
சை சை வாழ்வு மிகுந்ததொரு வார்த்தை தன்னை கேளம்மா வடிவழகி எந்தனுக்குமே.
ஏய்
எனது அம்மம்மா வடிவழகி எந்தனுக்குமே.
செய்தா தன்னானே நானே நானே நானாம் நானே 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 நாம் ஓதானே நானே நானே நானே.
ஹே
சை சைத்தால் ஒன்னும் பாராது சஞ்சலத்தை தீர்க்குமே சாற்றினே நான் முக்காலுமே.
ஏய்
எனது அம்மம்மா சாற்றினே நான் முக்காலுமே.
செய்தா தன்னானே நானே நானே நானாம் நானே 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 நாம் ஓதானே நானே நானே நானே.
ஹே
சை சை வேடை மயில் அன்னம் கோயில் பேசிடும் கிளிகளே பேதை நான் சொல்வதை கேளாய்.
ஏய்
எனது அன்னமே பேதை நான் சொல்வதை கேளாய்.
செய்தா தன்னானே நானே நானே நானாம் நானே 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 நாம் ஓதானே நானே நானே நானே.
ஹே
சை சை குன்றுதோறும் குடியிருக்கும் குமரவடி வேலனை குணவதியே மணந்து கொள்ளம்மா.
ஏய்
எனது அம்மம்மா குணவதியே மணந்து கொள்ளம்மா.
செய்தா தன்னானே நானே நானே நானாம் நானே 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 நாம் ஓதானே நானே நானே நானே.
ஹே
சை சை தேனில் தலை முழுகும் தென் பழனி நாதனை தேவியே மணந்து கொள்ளம்மா.
ஏய்
எனது அம்மம்மா தேவி வள்ளி மணந்து கொள்ளம்மா.
செய்தார் குயில் மயில்கள் கூவுமிடம் குமரேசன் கோபுரம் கோடி பசும் பொன்னாலே சிகரம் எனதன்னமே கோடி பசும் பொன்னால சிகரம்.
சைசைப்பாலில் தலை முழுகும் பழனி மலை நாதனை பாவையே மணந்து கொள்ளம்மா. எனது அம்மம்மா பாவை வள்ளி மணந்து கொள்ளம்மா.
செய்தா தன்னானே நானே நானே நானாம் நானே நானே நானாம் ஓ நானே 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 நானா.
சை சை சூரரை கருவறுத்த சுப்பிரமணிய வேலனே சுந்தரவேல் முருகன் தானம்மா. கழுகாசல கந்தவேல் குமரன் தானம்மா.
செய்தா தேனிலே தலைமுழுகும் தென்பழனி நாதனை தேவியணி மணந்து கொள்ளம்மா. எனதன்னமே தேவியணி மணந்து கொள்ளம்மா.
சை சை தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னாம் ஓர் தானன்னாம் தானானே நானே நானன்னா.
செய்தா தன்னானே நானே நானே நானநாம் நானே நானே நானநாம் ஓதானே நானே நானே நானநாம் தாந்தை தகதீதம் தகதீதை தாதா.
ஹே தந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.